Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். முடி கொட்டுறவங்களுக்கு, முடி வளரணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த கருவேப்பிலை குழம்பு சாப்பிடும்போது இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த குழம்பை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு கப் எடுத்திருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கைப்பிடி ஃபுல்லாக எடுத்துக்கலாம். நான் எவ்வளோ நம்ம கையில் அடக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன உருண்டை தான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்ன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு குட்டி லெமன், ரொம்ப குட்டி லெமன் சைஸுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். நம்ம இவ்வளோ கருவேப்பிலை எடுக்கிறதுனால நல்லா க்ளீன் பண்ணி பூச்சியெல்லாம் இருக்கா நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இந்த கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அரைச்சிட்டேன். இப்போ ஃபுல்லாக இருந்துச்சு கருவேப்பிலை, அரைச்ச உடனே பாதி தான் இருக்குது. இப்போது நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி விருப்பம் இல்லைன்னா சாதா எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், ஒரே ஒரே காஞ்ச மிளகா. இது கருவேப்பிலை குழம்பு தான், ஆனாலும் தாளிச்சுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு பொடியாக நறுக்குனது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன். உங்ககிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னா மல்லித்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். அதை பொடியாக அரிஞ்சு அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இதில் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த தக்காளி வேகிற வரைக்கும் மூடி வைக்கலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு.
தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம கருவேப்பிலையை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு முன்னாடியே போட்டாச்சு. உங்களுக்கு உப்பு வேணும்னா இப்போ கூட டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போது இது நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. இப்போது திறந்து பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஓரத்தில் வந்திருக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நடுவில் ஒரு தடவை நான் வந்து கிளறி விட்டுருந்தேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். இந்த கருவேப்பிலை குழம்ப நம்ம வாரம் ஒரு முறை இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது சேர்த்துக்கிட்டோம்னா இதில் இருக்கிற இரும்பு சத்து நமக்கு நல்லா கிடைக்கும். முடி வளர்கிறதுக்கு, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. எல்லா சாதத்துக்கும் இந்த கருவேப்பிலை குழம்ப உங்களால் ஊற்றிக்க முடியலன்னா நீங்கள் ஒரு சாம்பார் வைக்கும்போது ஒரு சாதத்துக்கு சாம்பார், மறு சாதத்துக்கு கருவேப்பிலை குழம்புன்னு கூட ஊற்றி ரெண்டு நாள் வச்சு இதை சாப்பிடலாம். கெட்டு போகாது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட கருவேப்பிலை குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.